வணக்கம் நண்பர்களே, Dr Ashwin Vijay பேசுகிறேன். நம்ம எல்லாருக்கும் எலும்போட முக்கியத்துவம் தெரியும். பட் எலும்பையும் எலும்பையும் சேர்க்கறது தான் மூட்டுன்னு சொல்கிறோம். மூட்டோட முக்கியத்துவமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம நடக்கிறதுக்கு, நம்ம நிற்கிறதுக்கு, உட்கார்றதுக்கு, அது மட்டும் இல்லை, நம்ம நாளுக்கு நாள் செய்கிற எல்லா வேலைகளுக்கும் மூட்டு பயன்படுது. உடம்புல இருக்க எல்லா மூட்டுகளும் பயன்படுது. நம்ம எல்லா மூட்டுகளுக்குள்ளேயும் கேப்சியூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதிக்குள்ளே ஒரு நல்ல நீர், சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லி ஒரு நீர் இருக்குது. அந்த நீரோட தன்மை என்னென்னா, நம்ம மூட்டுக்களை வலுவாக வச்சுக்கிறது தான் அதோட முக்கியமான வேலை. ஸோ நம்ம மூட்டுக்களை நல்லா வலுவாகவும் திடமாக வச்சுக்கிறதுக்கு 3 எளிய ஆகாரங்களை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்பர் 1, ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு பழமும் ஆரஞ்சு பழத்தோல் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து நொபிலெட்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயோஃப்ளாவனாய்டு காம்பவுண்ட் இருக்குது. ஸோ இந்த காம்பவுண்ட் என்ன பண்ணுது, நம்ம முட்டியை வலுவாக வச்சுக்குது, ப்ளஸ் முட்டி வலியை குறைக்கிறதுக்கான பண்புகளும் அதுக்கு இருக்குது. இரண்டாவதாக மஞ்சள், டர்மரிக். இதை தான் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க காலங்காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. மஞ்சளுக்கு பல நல்ல விஷயங்கள், நல்ல தன்மைகள் இருக்குது. அதில் ஒரு முக்கிய தன்மை நம்ம முட்டி வலியை குறைக்கிறதுக்கான ஒரு பண்பும், முட்டியை வந்து அதனால் திடமாக வச்சுக்கும். அதில் வந்து கர்க்கமென் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பவுண்ட் இருக்குது. மூன்றாவதாக வால்நட்ஸ். வால்நட்ஸில் வந்து ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், அதாவது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்னு சொல்லி ஒரு பொருள் இருக்குது. அது ரொம்ப முக்கியமான பொருள். நம்ம முட்டியை வந்து நல்லா வலுவாகவும் அந்த லூப்ரிகேஷனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, முட்டியோட மூமெண்ட், அந்த அசையும் தன்மையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான பொருளாகும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த உணவுகளை சாப்பிட்டு உங்கள் மூட்டுக்களை வலுவாக வச்சுக்கோங்க. நன்றி.